Welcome to back. Vanakkam Nanba. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தா, சரி ஓகே 3 டேஸ் வந்து நம்ம சின்னதாக ஒரு ட்ராவல் பண்ணலாம்னு நினச்சோம். நானும் என் நண்பனும் என்ன பண்ணிட்டோம், சரி ஓகே திருப்பூர் விட்டு மங்களூர் ரீச் ஆகிட்டோம். சரி ஓகே அப்படின்ட்டு நம்ம Murudeshwar Temple Karnataka Goa டிஸ்ட்ரிக்டில் இருக்க பக்கம். சரி ஓகே அப்படின்ட்டு நம்ம கிளம்பலாம் அப்படின்ட்டு நம்ம ட்ரெயினில் ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறது ஒரு தனி ஹாப்பி தான் அப்படின்னு சொல்லணும். செம ஜாலியாக இருந்துச்சு. ஸோ ஓகே, இதுக்கான எவ்வளோ பட்ஜெட் செலவு என்ன ஆகும் அப்படின்ட்டு நம்ம எல்லாமே டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்ல போகிறோம். சரி ஓகே, மறக்காமல் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். ஸோ நம்ம ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஸோ அதான் வந்து நமக்கு என்ன ஃபீலாக இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது அது ஒரு தனி சுகந்தான், தனி ஹிக்கு, செம ஹாப்பியாக இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு நம்ம மார்னிங் பொழுது அப்படியே ரீச் ஆகிட்டோம். சரி 1.5 நாள் வந்து இந்த இடத்துக்கு ரீச் ஆச்சப்பா அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இங்கே வந்து ஒரு ரொம்ப நேரம், இங்கேருந்து ஒரு மறுபடியும் ஒரு ஹாஃப் டே வந்து முருடேஸ்வரர் டெம்பிள் நம்ம ட்ராவல் ஆகணும். சரி இந்த ட்ரெயினை விட்டு அடுத்து இன்னொரு ட்ரெயின் நம்ம மாறி ஆகணும். சரி ஓகே அப்படின்ட்டு ட்ரெயின் வர்றதுக்கு ஒரு 1.5 மணி நேரம் ஆச்சு. சரி அப்படின்ட்டு நம்ம அங்கே போய் இருந்து சாப்பிட்டு அப்புறம் ட்ரெயின் வர வரைக்கும் ஜாலியாக அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு நம்ம இப்போ ஓகே Murudeshwar temple reach ஆகிட்டோம். சரி அப்படின்ட்டு அங்கேருந்து நம்ம வந்து ஆட்டோ பிடிச்சி மறுபடியும் ஒரு 10 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போகணும். சரி ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இல்லை, ரூம் போயிட்டு வந்து பார்த்துக்கலாம். போயிட்டு வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து பார்த்துக்கலாம்.
कोयल अभी ऑफ, कोयल बंद हो गया, 3 बजे ओपन।
ஆ, இப்போ லாக்கா?
हाँ, लॉक।
கோயில் லாக்காமா?
என்ன?
कोयल lock after 3 o'clock.
9 மணி, 3 மணி வரைக்கும் தான் ஓப்பனா? அதுக்கப்புறம் க்ளோஸ் இல்லை. 3 மணி வரைக்கும் தானே?
अभी आपको रूम क्या हुआ?
ஹோட்டல்.
होटल.
1 வீக்.
इधर है, रेट कितने उधर?
நடந்து வந்தனே. வா வா நண்பா. சார் ஐயோ சிவன் வந்தாச்சு.
ஒரு செல்லில் போட்டோ எடுத்தா நல்லா இருக்குங்களா?
ம்.
போட்டோ ஒரு செல்லில் எடுத்துக்கலாம், வீடியோ செல்லில் எடுத்துக்கலாம். ஓ, இப்படி தான் போகணுமா? சிவ சிவ சம்போ.
रूम देखना ना।
ரூம் வந்து பார்த்துக்குறோம், போயிட்டு வந்து பார்த்துக்குறோம்.
ऑयल 3 बजे रूम चाहिए आपको अभी।
இல்லை, ரூம் போயிட்டு வந்து பார்த்துக்கலாம். போயிட்டு வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து பார்த்துக்கலாம்.
ऑयल अभी ऑफ, ऑयल बंद हो गया, 3 बजे ओपन।
ஆ, இப்போ இப்போ லாக்கா?
रूम देख रहे नहीं? हाँ, लॉक रूम देख।
கோயில் லாக்காமா?
என்ன
கோயில் lock.
Oil lock after 3 o'clock.
எங்களுக்கு சொல்ல வார்த்தையே இல்லையா. போனது அப்படியே வேற மாதிரி இருந்துச்சு. கக்கா மக்கா ப்ளூ ஸ்க்ரீனில் இருக்க அப்படியே ப்ளூ மேட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே கடல் செம க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ இங்கேருந்து அந்த கோபுரத்தை பார்க்குறது தனி. ஸோ நம்ம வந்து யூடியூப்பில் தான் நான் நிறையா பார்த்துருக்கேன். ஸோ 2 வருஷம் இந்த இடத்துக்கு போகணுட்டு நானும் எவ்வளோவோ ட்ரை பண்ணேன்.
நண்பர் என்ன பண்றீங்க நண்பர்?
பட் வந்து அதுக்கு ஒன்றும் அமையணும்ல அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அந்த டைம் வந்து பெயிண்டிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அதனால தான் இந்த மாதிரி கட்டிடக்கலைகள் தெரிகிறது. சரி ஓகே அப்படின்ட்டு நம்ம இங்கிருந்து அங்கிட்டு வந்து பார்க்கும்போது அது ஒரு செம வைப்புடா அங்கே அப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இங்கெல்லாம் இருந்து அதை பார்த்து பார்த்து ரசித்து எப்பா வர்றதுக்கு மனசே இல்லை. சும்மா நைட்டெல்லாம் வேறு மாதிரி இருக்கும். அப்படியே சீரியல் செட்டோட செம க்யூட்டாக அமேசிங்காக தான் இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
நீங்க பூக்களை பறிக்காதீர்கள்.
ஸோ இங்கே மறக்காமல் கேமரா கொண்டு வந்துட்டுங்க, அது உங்களுக்கு செம்ம மூமெண்ட்டாக இருக்குது.
வா, இன்னும் போகணும்.
நாங்கள் இது செல்லில் தான் எடுத்தோமப்பா, ஏன்னா அப்படி இருந்துச்சு. கேமரா கொஞ்சம் ப்ராப்ளம் அப்படிங்கிறனால கேமரா கொண்டு போகல. சரி அப்படின்ட்டு இங்கேருந்து நம்ம சிவனை பார்ப்பது அது வேறு லெவலில் இருந்தார் செமையாக. அவருக்கு பின்னால் அந்த பேக்ரவுண்ட்ஸ் அங்கே இருக்கிற ப்ளூ ஸ்க்ரீன் கடல்லாம் சொல்ல வார்த்தையில்லை. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறத விட நம்ம நேரில் அங்கே போய் பார்க்குறது இன்னும் வேறு லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்த ஒரு வாட்டியாவது ட்ராவல் பண்ணி பார்த்துருங்க. செம்ம க்யூட்டாக இருக்குது. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம்.
1200.
இந்தா. நண்பா. பத்திரம். ஏய், கீழே இறக்கி விடு நண்பா. அசிங்கப்படுத்த பண்ற. வா நண்பா, நைட் லைட்டு போடுவாங்க, சூப்பராக இருக்குமா, வெட்டப்பா இருக்குமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே கிளம்பலாம். குச்சு குச்சு குச்சாக்கி கிச்சா கிச்சா கிச்சாக்கி கிச்சிக்கா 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 கிச்சிக்கா
ஐயோ நண்பா, செம்ம இதுவா இருக்கு.
சிக்கா.
உள்ளே போகிறதுக்கு காசு நண்பா.
ம்.
உள்ளே கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு.
என்ற பீஸு?
ஆ, 20 ரூபா.
ஓகே.
நம்ம இங்கிருந்து அந்த குகைக்குள்ளே போய் பார்க்கணும் அப்படின்னா இங்கே வந்து ஒரு என்ட்ரி ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 25 வாங்குறாங்க, 25 ரூபா வாங்குறாங்க. நம்ம அதை வாங்கிட்டு டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போய் பார்த்தோம்னா செம அமேசிங்காக இருக்குது. அது வேறு லெவலில் இருந்துச்சு. அது வீடியோ ஷூட் பண்ணலாம், செம க்யூட்டாக இருந்துச்சு. உள்ளே போய் சிவனை தரிசனம் பண்ணிக்கிட்டு நம்மளாம் வந்தோம். அது சொல்ல வார்த்தையே இல்லை. ஸோ இவருக்கு கீழே வந்து ஒரு குகை மாதிரி இருக்குது, நல்லா செமையாக இருந்துச்சு. செம அந்த ஈவினிங் மூமெண்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. பார்த்து பார்த்து ரசித்து. ஸோ செம க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் ஏன் மீட்டில் போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தா, ஸோ இங்கே வந்து அது பாடல் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அது கேட்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. பட் வந்து நம்ம வீடியோவில் பார்த்தோம்னா அது காப்பிரைட்ஸாக போடுது ஐயா. ஸோ அதனால தான் நான் வந்து அது மீட்டில் பண்ணிவிட்டு நான் பேச ஆரம்பிச்சிருக்கிறேன் இப்போ. ஸோ இங்கே வர்றதுக்கு நீங்கள் ஒரு ஆளுக்கு வந்து 2500 ரூபா இருந்தாலே போதும் உங்களுக்கு. அது ஒன் டே அப்படிங்கிற மாதிரி இருந்தால் மட்டுமே, அதாவது ஒரு 2 நாள் அப்படி கணக்கு அந்த மாதிரி. ஸோ நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே வந்து நிறையா லொக்கேஷன் பிளேஸ் நிறையா இருக்குது. உடுப்பி போகிற வழி எல்லாமே உங்களுக்கு வந்து நிறையா இருக்குது. நிறையா டெம்பிள்ஸ் இருக்குது, வாட்டர் ஃபால்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் அதெல்லாமே முழுமையாக பார்க்கணும் அப்படின்னுன்னா உங்களுக்கு வந்து ஒரு 5 டேஸ் டைம் எடுத்துக்கங்க. ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிட்டு உங்கள் கையில் ஒரு 10,000 இருந்தால் மட்டுமே போதும். இங்கே அதுவே உங்களுக்கு மிச்சம் ஆகிடு. அது இங்கே வண்டி, டூ வீலர்ஸ், காரு எல்லாமே ரெண்டுக்கு கிடைக்கிது. ஸோ அது எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு நம்ம ஒரு அதாவது சின்ன டீமாக வரக்கூடாது, பசங்க நிறைய நம்ம வந்தோம்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். அப்படி ஒரு பிளேஸ் தான் இந்த இடமெல்லாம். ஸோ எல்லாமே உங்களுக்கு செமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் வந்து ரூம் எடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. வேறு லெவலில் இருக்கும். ஸோ நைட்டு பார்க்குறதாயும் உங்களுக்கு ஃபுல் வைப்பாக இருக்கும். Full and full serial set, colour light கலெக்ஷன்ஸாக இருக்குது. ஸோ நைட்டு தான் வந்து நிறையா பேர் வந்து இங்கே அதிக கூட்டம் வருது. ஸோ நாங்கள் போயிருந்தப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லு கேரளாலேருந்து வந்திருந்தாங்க. ஃபுல்லாமே கேரளா ஃபிகர் தான் அப்படின்னு சொல்லணும். ஸோ செம க்யூட்டாக நிறையா பேர் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இங்கே வந்து சாப்பிட வந்து புட்டு எதுவுமே கிடைக்காது. நம்ம போகிற இடத்துல எல்லாமே இந்த இட்லி புரோட்டா அப்படின்னு எதிர்பார்ப்போம்ல, அந்த இது இங்கே சாப்பிடவே முடியாது. ஏன்னா இங்கே கிடைக்கிறது ஃபுல்லாமே கோபி ரைஸு. என்னால் மறக்கவே முடியாத அந்த மூமெண்ட் அது, கோபி ரைஸ் அப்படின்ட்டு, அதான் காலிஃப்ளவர் ரைஸு. ஸோ அது போக வந்து எக் ரைஸு இந்த மாதிரி தான் இருக்குது, நூடுல்ஸ் இந்த மாதிரி தான் கிடைக்குது. ஸோ மீன் இது இங்கே மட்டும் இதுதான் இங்கே ஃபேமஸு. ஸோ போனோம்னா அந்த அதை தான் சாப்பிட்டோன்னு வேறு வழியே இல்லை. நாங்களும் தேடி தேடி பார்த்த கடையில் எங்கேயுமே அது கிடைக்கல. செம ஜாலியாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் ரூம் எடுத்து தங்கியிருந்தோம். ரூம் எடுத்து தங்கி முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே ஜாலியாக நைட்டெல்லாம் பார்த்து ஃபுல் வைப்பில் செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. அதோட மார்னிங்கு அதெல்லாம் செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் போயிருந்த ஒரு பட்ஜெட் இவ்வளோ தான் கொண்டு போயிருந்தோம். ஸோ நாங்கள் அதுக்குள்ள மட்டும் சுற்றி முடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டோம். ஸோ கண்டிப்பாக இந்த இடத்த ரீச் ஆகணும் அப்படின்னா நம்ம திருப்பூர்லேருந்து கரெக்டாக ஒரு ராத்திரி 10 மணிக்கு ட்ரெயின் இருக்குது.
ஸோ உள்ளே பார்த்தாவே எல்லாமே வந்து சிவன் அவருடைய வரலாறு அப்படிங்கிற மாதிரி அது வந்து தத்துரூபமாக நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற மாதிரியே செஞ்சுருக்காங்கப்பா.
10 மணிக்கு நீங்கள் புறப்பட்டிங்கன்னா இங்கே மார்னிங் ஒரு 7:30க்கு இங்கே ரீச் ஆயிடலாம் மங்களூர். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதெல்லாம் பார்க்குறக்கே செம கூஸ் பம்ப்ஸுமாக இருந்துச்சு. அங்கே இருக்கிற அந்த பாடல் ஒலி அதை கேட்கும்போது நமக்கு அப்படியே செவிகளோட அது செம்ம வைப்பாக இருந்தது.
வேறு லெவல் அமேசிங்காக தான் இருக்குது.
அப்படியே ஜாலியாக அந்த மூமெண்ட்டில் அதை பார்த்துட்டு செமையாக அங்கே அவரை எல்லாம் தரிசனம் பண்ணிக்கிட்டு அப்படியே நம்ம ஜாலியாக வெளியில் ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். அதெல்லாம் வரலாறு உள்ள நிறையா அது சிலையாக வந்து நமக்கு வந்து அப்படியே தத்ரூபமாக நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. எனக்கு அப்படித்தான் ஃபீல் ஆச்சு. என்னடா வேறு ஒரு இதில் இருக்கும் போல் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். அப்படித்தான் இருந்துச்சு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா இதெல்லாமே ஒரு இடத்தையும் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு ஒரு செம்ம வைப்பிலாக தான் இருக்குது. இதெல்லாம் லைஃப்பில் ஒரு வாட்டியாவது போய் பார்க்கணும் நண்பா, கண்டிப்பாக பாருங்கள். சரி ஓகே, நம்ம அப்படியே இதை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே வெளியில் கிளம்பலாம் அப்படின்ட்டு ஒவ்வொரு அழகான இடத்தையும் வீடியோ எடுத்துக்கிட்டு நான் அப்படியே ட்ராவல் பண்ண ஆரம்பித்தேன்.
கலரே மாறிட மாட்டுது. டேங்கப்பா நண்பா, ஃபென்டாஸ்டிக் ப்ரோ அப்படின்ற மாதிரி தான்.
நிலாவோட பாக்குறதுல கொடுத்து வைக்கணும்டா.
எல்லோரும் டக்கு டக்குன்னு வேகமாக போனாங்க. நான் மட்டும் அப்படியே மெல்லமாக பார்த்து பார்த்து
டேய் மாமா, நிலாவோட அது
டேய்
பண்ணிட்டு போயிட்டு
ஐயோ,
சாமி, டேய்
இங்கே லிங்கம்
இதெல்லாம்
யாரா நீங்க
பார்த்தீங்கன்னா செம்ம க்யூட்டாக இருந்துச்சு.
எவனுக்குமே கிடைக்காதுடா.
சூப்பரா இருக்கீங்களே, சூப்பரா இருக்கு, சொல்லிக்குது நைட்ல.
அது சொல்ல வார்த்தையில் அந்த அது அப்படியே தத்ரூபமாக இருக்குது பார்க்குறதுக்கு.
அது நிலாவோட
நம்ம வீடியோவில் பார்ப்பதை விட அங்கே நேரில் போய் பார்த்தோம்னா இன்னும் வேறு லெவல் இருக்குது. அது அந்த செம ஃபீல் அதுக்கு எனக்கு கொடுத்தது அது. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் சிவனெல்லாம் வந்து ஒரு மாதிரி இருக்கும், சிவன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
நண்பா, எவனா கலர் லைட் அடிக்கிறானு நண்பா, மேல ட்ரோனை பறக்க விட்றானுங்க நண்பா.
ஸோ உங்களுக்கு கர்நாடகா மகாராஷ்டிரா சைடெல்லாம் சிவன் பார்க்கும்போது அங்கத்த சிவன் எல்லாமே வேறு மாதிரி இருக்குது. இது வேணால் ஒரு வாட்டி நீங்கள் வேணால் பாருங்களேன் எப்படி தான் இருப்பாருன்ட்டு.
டா அங்க பாரு நண்பா, அங்க பாரு, புறான்னு நினைக்கிறேன் நண்பா.
லைட்டு மச்சான்.
ஏ புறா இருக்கு அங்க ஆறு. ஐயோ நண்பா, இறப்பா எங்க.
ஓகே, நம்ம ஃபைனலாக நம்ம வந்து நைட்டு வந்து லஞ்சு சாப்பிட்டு ஜாலியாக எல்லாமே இருந்துச்சு. ஸோ நம்ம சிவன் டெம்பிளுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறதுனால வந்து நாங்கள் மீன் எதுவுமே சாப்பிடல. சேர்றா ராசா ரைஸு மட்டும் குட்றா ராசா அப்படின்னு வாங்கி சாப்பிட்டு வெஜ் ரைஸ் வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஓகே ஃபைனலாக நம்ம வந்து வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நைட்டில் இந்த இடத்த வந்து கண்டிப்பாக பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதில் இன்னொரு அதிசயம் என்னென்னா அங்கே கடல் உள் வாங்கிருச்சு, எங்கடா தண்ணியை காணோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. வேறு லெவலில் இருந்தது அதை பார்க்குறதுக்கு. பகலில் பார்க்கும்போது தண்ணி இது வரைக்கும் இருந்துச்சு, அப்புறம் பார்த்தா தண்ணியவே காணோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. தண்ணி எவ்வளோ தூரம் உள் வாங்கியிருந்தது, அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அமேசிங்ஸாக இருந்துச்சு. சரி ஓகே, அதுக்கப்புறம் நாங்கள் அடுத்த நாள் வந்து ட்ரெயின் கிளம்பலாம் அப்படின்னு நினைக்கும்போது ட்ரெயின் வந்து மத்திய வந்து 3 மணிக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, அது வரைக்கும் எங்களால் வெயிட் பண்ண முடியாது அப்படின்ட்டு நண்பன் என்ன பண்ணிட்டான், நம்ம பஸ்ஸில் போகலாம் அப்படின்னா. ஸோ அந்த பஸ்ஸில் போன அனுபவத்தை சொல்லவே முடியாதப்பா. பஸ்ஸிலலாம் போனோன்னா கண்டிப்பாக நீங்கள் இன்னொரு 5000 ரூபா எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு போய்க்கிங்க. ஏன்னா ட்ரெயின் பரவாயில்லையப்பா. நாங்கள் பஸ்ஸில் போயிட்டு பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம் ஃபைனலாக.
பஸ்ஸும் போகுது போகுது, 4 நாளாக போகுதுடா எப்பா.
சரி ஓகே அப்படின்ட்டு நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்த ஒரு வாட்டியாவது டிசைட் பண்ணி பாருங்கள். வேறு லெவலில் இருந்துச்சப்பா, செம்ம விசிட் பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு நான் கெஞ்சில மன்னிக்கணும். ஸோ பட்ஜெட்டிங் ட்ராவலிங்னா இதுதான் உங்களுக்கு சிறந்த பயணமாக இருக்குது. ஸோ ஓகே, நீங்கள் சிங்கிளாக போகிறதா இருந்தாலும் சரி, டபுளாக போகிறதா இருந்தாலும் சரி, டபுளாக போகிறதா இருந்தால் கண்டிப்பாக ஒரு 4000ஆவது எடுத்துக்கோங்க. செம்ம க்யூட்டாக இருக்குது. ஸோ இதெல்லாம் இன்னமும் ஃபேமிலியோட இன்னும் நம்ம ஃப்ரெண்ட்ஸோடலாம் போனால் செம்ம வைப்பாக இருக்குது. ஐயோ அதெல்லாம் சொல்ல வார்த்தையே இல்லைப்பா.
ஒரு 6-7 மணி நேரம் ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒரு 4 கிலோமீட்டர் நடந்து
ஸோ செம்ம ஜாலியாக இருந்துச்சு. எங்கள் இந்த வருஷத்தில் என்னுடைய ட்ராவலில் இது மிகப்பெரிய ஒரு ஃபீலிங்ஸாக இருந்துச்சு. செம்ம அனுபவம் எனக்கு. ஸோ அது நீண்ட நாள் கனவு அப்படிங்கும்போது இன்னும் வேறு லெவலில் எனக்கு செம்ம மூமெண்ட்டை கொடுத்துருக்குது.
பட்டி சவாரி கூட பார்த்து.
செம்ம வாய்ப்புப்பா, அதெல்லாம் சான்ஸே இல்லை. அதனால் இந்த வருஷத்தில் என்னால் மறக்க முடியாத ஒரு அழகான ட்ராவல்னால் அது இந்த இடம் தான்.
வா வா, கரெக்டு தான்.
ஸோ ஓகே, அடுத்த ட்ராவலை நம்ம மீட் பண்ணுறோம், கண்டிப்பாக போகிறோம் அப்படின்ட்டு நம்ம அடுத்தடுத்த பிளானை போட்டு வச்சுருக்கோம்.
போய் அப்படி
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பாருங்கள். நம்ம ஏதோ டைம் ட்ராவல் பண்ணி வேறு ஏதோ ஃபாரினுக்கு வந்த மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீலாக இருந்துச்சு.
நீ பேசாம.
ஸோ எங்கள் 2 பேர்த்து தவிர மித்த எல்லாருமே கனகாம்பூ கலரில் இருந்தாங்கடா அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே இருக்கிற பொண்ணுங்களாகட்டும் ஆண்களாகட்டும் எல்லாமே செம கலராக இருந்தாங்க. நாங்கள் 2 பேரும் தான் இந்த கொக்கு கூட்டத்தில் காக்கா மிதங்கிற மாதிரியே இருந்தோம் ஐயா, அப்படியே இருந்தோம் ஐயா. ஸோ ஓகே, நாங்கள் பஸ்ஸை விட்டு இறங்கி இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஜங்ஷனுக்கு நடக்க ஆரம்பித்தா எனக்கு நாக்கு தள்ளிடுச்சுன்னு தான் சொல்லணும். டயர்டாகாது, எனக்கே டயர்டாயிடுச்சு. சரி ஓகே, கண்டிப்பாக பாருங்கள்.